ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வாங்குகிற இந்த புதினா, அது இன்றைக்கி புதினா வாங்கியிருந்தேன். எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஸ்டெம்மு நட்டாலே போதும், நல்லா வரும். இந்த க்ரோ பேக்கில் ஏற்கனவே மண்ணை நிரப்பி வச்சுருந்தேன். இதில் நம்ம நட்டு வைக்கலாம். ரெண்டு ரெண்டு குச்சா அங்கே பாருங்கள். எப்போவும் மண் ஈரமாக இருக்க. நீங்கள் புதினா நடும்போது உங்களுக்கு வேறு ஒரு செடி நல்லா வளர்ந்து வர செடி கூடயே நட்டு வச்சிங்கன்னா சீக்கிரம் வளரும் வரும். நான் இப்போது கொஞ்சம் மழை இருக்கனால இதுலேயே நட்டு வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாயில் உங்களுக்கு இதே மாதிரி கொஞ்சம் இப்படி சாஃப்டாக இருக்கணும். என்ன தான் இது இந்த புதினா வரும். ஒன்று ஒன்றா நட்டு வைக்கணும்னு இல்லை, இப்போ ரெண்டு மூணு சேர்த்தா கூட நடலாம், சூப்பராக வரும். புதினா எப்போவும் ஈரம் உள்ள பகுதியில் தான் நல்லாவே வளரும். மற்ற செடிகளுக்கு கூட நட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் நட்டுட்டேன். நட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விடலாம். நாளைக்கு ரொம்ப வெயிலாக இருந்தால் நான் இதை மூடி வைக்கணும். ஈவினிங் தான் நடணும். நட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு சூப்பராக வரும், பார்க்கலாம். சூப்பராக நட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி
புதினா நடுறதுனால அந்த செடிகளுக்கு எந்த கெடுதலும் இல்லை. நல்லா வாசனையாக இருக்கும், பூச்சி எதுவும் வராது. அதனால் ஒவ்வொரு செடிக்கும் மூட்லேயும் இந்த புதினா இருந்தால் இந்த செடிக்கும் பாதிப்பு இல்லை, பூச்சி எதுவும் வராது, புதினாவும் நமக்கு கிடைக்கும். Thank you friends, God bless.